ராஜாங்க தர்பாரில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் இருந்தார் தலைமை தளபதியும் முதலமைச்சருமான அப்பாஜி. கிருஷ்ணா நதியின் வடக்கு கரையில் தங்கியிருந்த பிஜப்பூர் சுல்தான் ஆதில் ஷாவின் படைகள் ஆற்றை கடந்து நதியின் தென்கரையில் ரகசியமாக முகாமிட்டிருந்ததை மாமன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு தெரிவித்து ஆலோசனை செய்து கொண்டிருந்தார் அப்பாஜி. அந்த சமயத்தில் தர்பாருக்கு வெளியே கொலு மண்டபத்தில் திடீரென ஒரு பெண்ணின் ஆவேச குரல் கேட்டு அங்கு காவலர்கள் அவளை தடுத்து கொண்டிருப்பதையும் அறிந்து தர்பாரை விட்டு வேகமாக வெளியே ஓடினார் அப்பாஜி. அதைத் தொடர்ந்து கிருஷ்ணதேவராயரும் அப்பாஜியை நோக்கி ஆசனத்திலிருந்து கீழே இறங்கி அவரை பின்தொடர்ந்து ஓடத் தொடங்கினார். கொலு மண்டபத்தில் நின்று கொண்டிருந்த அந்த பெண் மன்னரை சந்திக்க வழிவிடுங்கள், வழிவிடுங்கள் என கத்திக் கொண்டிருந்தார். அப்பாஜி அவளுக்கு அனுமதி மறுத்தும் அவள் ஆவேசமாக கத்தியதால் தர்பாரில் பெருத்த இடையூறு ஏற்படுத்தியதாலும் அவளை இழுத்துச் சென்று சிரச்சேதம் செய்துவிட உத்தரவிட்டார் அப்பாஜி. அதை கேட்டு அந்த பெண் விழி பிதுங்க அதிர்ந்து போனாள். அந்த நேரத்தில் மாமன்னரும் அங்கு வந்து சேர்ந்தார். இருங்கள் அப்பாஜி, அந்த பெண் எதற்காக வந்தாள் என்பதை முழுவதுமாக விசாரிக்காமல் அவசர கதியில் எந்த ஆணையும் பிறப்பிக்காதீர்கள் என கூறியவாறே அந்த பெண்ணின் அருகில் போய் நின்றார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். மன்னனின் செயலைக் கண்டு திடுக்கிட்டு போனார் அப்பாஜி. 3 ஆண்டுகளுக்கு முன்பு துங்கபத்ரா நதிக்கரையின் மேல் தங்கியிருந்தவளை ஒற்றர் பெண்ணாக இருப்பாளோ என சந்தேகித்து காயத்ரியை அரண்மனைக்கு இழுத்து வந்தனர் உளவு பிரிவு படையினர். அவள் யார், எந்த ஊர் என்பதை கூட என்னிடம் கூட தெரிவிக்க மறுத்துவிட்டாள் அந்த பெண். மலைநாட்டு கிராம பெண் என்று கூட பொய் சொல்லிவிட்டாள். அப்படிப்பட்ட அந்த பெண்ணை சக்கரவர்த்தி தன் அந்தரங்க பணிப்பெண்ணாக நியமித்து கொண்டதோடு அரண்மனையில் எல்லா இடங்களிலும் தாராளமாய் உலவ அவளுக்கு அனுமதியும் வழங்கியுள்ளார். அது மட்டுமா, ராணி நாகலாதேவியும் அவளுக்கு அதிக சலுகைகளை வழங்கிவிட்டார். இதனால் அந்த பெண் காயத்ரி என்னை மதிப்பதே இல்லை. எதை கேட்டாலும் சக்கரவர்த்தியிடம் தெரிவித்து விட்டேன் என கூறுகிறாள். அகங்காரி. என் மீதுள்ள மதிப்பும் மரியாதையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருப்பதாகவே நினைக்கிறேன். இன்றைக்கு யாரோ ஒரு பெண் கொலுமண்டபத்தில் ஆவேசமாக கத்திக் கொண்டிருக்கிறார். சக்கரவர்த்தியோ அவள் முன்னே போய் நின்று கொண்டிருக்கிறார். இப்போது இருக்கும் சூழ்நிலையில் சக்கரவர்த்திக்கு மிகுந்த பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். வரப்போகும் ஆபத்துக்களை கூட உணராமல் நான் போட்ட உத்தரவினையும் தடுத்து விட்டாரே என மனதிலே புலம்பிக் கொண்டிருந்தார் தலைமை தளபதி அப்பாஜி. கொலு மண்டபத்தில் கண்ணீர் வழிய பதறிக்கொண்டிருந்த அந்த பெண்ணை நெருங்கி பார்த்தான் கிருஷ்ணன். முகத்தை மட்டும் மூடியிருந்தாள் அந்த பெண். விம்மி அழுதவாறு மாமன்னரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாள். அவள் உடம்பில் கட்டியிருந்த புடவை கூட ஆங்காங்கே கிழிந்து கிடந்தன. மிகவும் வறுமையில் உள்ளவள் போல் தெரிந்தது. பெண்ணே, நீ யாரம்மா? உனக்கு என்ன வேண்டும்? முகத்தில் போர்த்திய அந்த துணியை விலக்கு என்றார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். முகத்துணியை விலக்கினார் அந்த பெண். நெற்றியில் திலகம் இல்லை, கழுத்தில் தாலியும் இல்லை. அவள் கழுத்தில் கருமணி மட்டும் இருந்தது. ஆம், அவள் ஒரு முஸ்லிம் பெண் என்பது மட்டும் மன்னருக்கு புரிந்து போனது. காவலாளிகளை திரும்பி பார்த்தான் கிருஷ்ணன். இவளுக்கு உணவும் நீரும் கொண்டு வந்து கொடுங்கள், பிறகு விசாரித்துக் கொள்ளலாம் என காவலாளிகளை பார்த்து கட்டளையிட்டார் கிருஷ்ணதேவராயர். யாரம்மா, உனக்கு என்ன வேண்டும் சொல் என்றார் மாமன்னர். அழுகையை நிறுத்தி கொண்ட அவள் மன்னரின் காலில் திடீரென விழுந்து விட்டாள். எழுந்திரம்மா, உனக்கு என்ன வேண்டும் சொல் என்றார் மீண்டும் கிருஷ்ணன். அதையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த அப்பாஜிக்கு கிருஷ்ணன் மீது கோபம்தான் வந்தது.
கண்களில் நீர் வழிய மாமன்னரையே பார்த்து கொண்டிருந்தாள் அந்த முஸ்லிம் பெண். சக்கரவர்த்தி, 2 ஆண்டுகளுக்கு முன் ஏதோ ஒரு குற்றத்திற்காக கைது செய்து சிறையில் அடைத்திருந்தார்கள் என் கணவரை. என் கணவரையும் அவரோடு வேறு சில கைதிகளையும் இழுத்துக்கொண்டு சக்கரவர்த்தி புதியதாக கட்டி கொண்டிருக்கும் நகரத்தை நோக்கி காவலர்கள் இழுத்து போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்றாள் அந்த முஸ்லிம் பெண். எதற்கு என்றார் மாமன்னர். அவர்களை நரபலி கொடுப்பதற்காக என்றாள் அவள். அதை கேட்ட மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் அதிர்ந்து போனார். கொலு மண்டபம் அமைதியானது. அப்படிப்பட்ட செயல்களுக்கு அவர் ஒருபொழுதும் இடமளித்ததில்லை. அப்படியென்றால் இது எப்படி நடக்கிறது? தர்பாரில் ஒருமுறை அது பற்றி விவாதங்கள் நடந்தபொழுது சட்டத்தை இயற்ற மறுத்துவிட்டார் கிருஷ்ணதேவராயர். அப்பாஜி பக்கம் திரும்பிய கிருஷ்ணன், மகா பிரதானி அவர்களே, இவள் சொல்வது உண்மையா என கேட்டார் கிருஷ்ணன். எதையும் கூறாமல் தலையினை குனிந்து கொண்டிருந்தார் அப்பாஜி. மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் அப்பாஜியின் அதிகாரத்தில் குறுக்கிட்டது அப்பாஜிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. மாமன்னர் குடும்பத்தில் 3 தலைமுறைகளும் அவர்தான் தலைமை தளபதியாகவும் முதலமைச்சராகவும் கூட இருந்து வருகிறார். மாமன்னர் நரசிம்மராயர் காலத்திலிருந்து அவர் காலமான போது துங்கபத்ரா நதிக்கு அப்பால் தாய் நாகலாதேவியும் கிருஷ்ணனையும் அரண்மனையில் இருந்து கிருஷ்ணனின் அண்ணனும் முதல் மனைவியின் மகனுமான விஜயநகர சக்கரவர்த்தியாக இருந்த வீரபுஜபல நரசிம்மன் அவர்களை விரட்டி துரத்திவிட்ட காலத்தில் அவர்களை ஆதரித்தவர் இந்த அப்பாஜி. இருந்தாலும் சக்கரவர்த்தி என்ற முறையில் கிருஷ்ணனிடம் எப்பொழுதும் அடங்கியே போய்விடுவார் அந்த தலைமை தளபதி. கிருஷ்ணனையே வெறுப்பாக பார்த்து கொண்டிருந்தார் அப்பாஜி. சக்கரவர்த்தியாய் இருப்பவர்கள் நகரில் பவனி வருவது, நகரத்தில் நடக்கும் விழாக்களில் கலந்து கொள்வது, வெளிநாட்டினரை உபசரிப்பது, வாணிப உடன்படிக்கைகளை முடிவு செய்வது, மண்டலேஸ்வரர்கள் மகா மண்டலேஸ்வரர்களை நாடு பூராவும் நியமிப்பது, அவசர காலங்களில் சபையை கூட்டி ஆலோசிக்க உத்தரவிடுவது போன்ற விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்தினால் சக்கரவர்த்திகள் போதுமானதாக இருக்கும். ஆனால் இது போன்ற விஷயங்களில் மாமன்னர்கள் தலையிடுவது தேவையற்றது என மனதில் குமரிக்கொண்டிருந்தார் அப்பாஜி.
சின்ன சின்ன விஷயங்களில் மாமன்னர் தலையிடுவது தேவையற்றது என்றார் அப்பாஜி. கிருஷ்ணனுக்கு சற்று கோபம் வந்தது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சின்ன விஷயம் இல்லை அப்பாஜி, மிக பெரிய விஷயம். நாட்டுக்கே அவமானம். இவள் கணவனை நரபலி கொடுக்க வீரர்கள் இழுத்துச் செல்லுகிறார்கள் என்கிறாள். உண்மைதானா? அதை சொல்லுங்கள் முதலில் என்றான் கோபமாக கிருஷ்ணன். எதையும் பேசாமல் அமைதியாக தலையை குனிந்து கொண்டிருந்தார் அப்பாஜி. பாசனத்துறை அமைச்சராக இருந்த ஐயப்பராசு திடீரென குறுக்கிட்டார். அவர் மெதுவாக, அது வேறொன்றுமில்லை சக்கரவர்த்தி, அரண்மனைக்கு வெளியே துங்கபத்ரா ஆற்றின் மலையடிவாரத்தில் புதிதாக எழும்பிக் கொண்டிருக்கும் நகரத்திற்கு குடிநீர் வசதியும் பாசன வசதியும் ஏற்படுத்த நகரின் மேற்கு திசையில் கட்டப்பட்டு வரும் அணைக்கு தடுப்பாக மதில் சுவர்களும் அதன் கரைகளும் அடிக்கடி இடிந்து விழுந்து கொண்டே இருக்கின்றன. இங்கு உருவாகி வரும் நகரத்திற்கும் நகரத்தில் வாழப்போகும் மக்களுக்கும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு ரொம்ப ரொம்ப அவசியமாக உள்ளது என்றார் ஐயப்பராசு. குறுக்கிட்ட மன்னர், அதற்காக மனித உயிர்களைத்தான் பலியிட வேண்டுமா என்றார் கிருஷ்ணதேவராயர். பாசனத்துறை அமைச்சராக இருந்த ஐயப்பராசை மெதுவாக விலக்கிக் கொண்டு முன்னே வந்து நின்றார் பாதுகாப்பு அமைச்சர் கொண்டமராசு. மகா சக்கரவர்த்தி அவர்களுக்கு வணக்கம். தங்களின் இடையே குறுக்கீடு செய்வதற்கு என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார் கொண்டமராசு. என்ன சொல்லுங்கள் என்றார் கிருஷ்ணன். வேறொன்றுமில்லை சக்கரவர்த்தி, நானும் அந்த இடத்திலே தான் போயிருந்தேன். அணைக்கட்டு பகுதியில் ஏராளமான கட்டுமான பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதையும் நானும் கேட்டேன். ஏதோ ஒரு துர்தேவதையின் கோபத்தினால் தான் விழுகிறது என்றும் கட்டாயம் நரபலி கொடுத்தால்தான் குறைபாடுகள் நீங்கும் என்றும் அங்கு வேலை செய்பவர்கள் எல்லாம் ஒருமித்த கருத்தாக பேசிக் கொண்டிருந்தனர். இந்த நாட்டில் பல இடங்களிலும் நடந்து கொண்டிருப்பது தானே என்றார் கொண்டமராசு. அதை கேட்ட கிருஷ்ணனுக்கு கோபம் இன்னும் கூடி போனது. அமைச்சரே, கட்டிடம் இடிந்து விழுகிறது என்றால் அதற்கான கலவையும் கல்லும் சரியில்லை. கட்டுமான பணியாளர்களும் திட்டமிட்டு கட்டிடத்தை கட்டுவதற்கான ஒரு நிலைப்பாடை அவர்கள் மேற்கொள்ளவில்லை. கட்டிடக்கலையில் உள்ள நிபுணர்களை நீங்கள் பணியில் அமர்த்தவில்லை என்று தானே அர்த்தம்?
கோவாவில் நல்ல கட்டடக் கலைஞர்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். நேற்று என்னை சந்தித்த போர்த்துகீசிய தூதர் லூயி என்பவர் கூட சிறந்த கட்டிட பொறியாளர் ஜோ பாண்டி என்பவர் இருப்பதாக என்னிடம் தெரிவித்திருந்தார். அவரை அழைத்து வரச் சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு துர்தேவதையாம் நரபலியாம் இப்படி சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி சிந்தனை வருகிறது என சீறினார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். இவ்வளவு நேரம் ஓரமாய் ஒதுங்கியிருந்த அப்பாஜி, சக்கரவர்த்தி, ஒரு விஷயத்தை மறந்துவிட்டீர்கள் என்றார். என்ன என்றான் கிருஷ்ணன். நரபலி கொடுக்கப்படுபவர்கள் குற்றம் செய்யாத குடிமக்கள் இல்லை. நிறைய குற்றங்கள் செய்து பிடிபட்டு சிறையில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் கைதிகள் தான் அவர்கள். அவர்களைத்தானே பலி கொடுக்கப் போகிறோம். எப்படியும் சாகப் போகிறவர்கள் தானே அவர்கள் என்றார் அப்பாஜி. சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயர் அப்பாஜியையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தார். அப்பாஜியோ சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர் அல்ல. ஆச்சாரத்தை கடைபிடிக்கும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரது இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு நாடு பூராவும் உள்ள கோயில்களில் பூஜை செய்யவும் உரிமை வேண்டும் என கேட்டு என்னிடம் ஆணை பெற்றவர் இந்த அப்பாஜி. மற்ற இனத்தவர்களை காட்டிலும் அவர்களுக்கல்லவா இந்த பெண்ணிற்காக பரிதாபம் காட்டியிருக்க வேண்டும். மனிதாபிமான உணர்ச்சி, பரிதாபம் இவர்களிடத்தில் அல்லவா அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மாறுபட்டு பேசுகிறாரே இந்த அப்பாஜி. நேர்மாறான சிந்தனையோடு நரபலி கொடுக்கப்பட வேண்டும் என வாதிடுகிறாரே. இந்த வயதான அப்பாஜிக்கு மனதில் கொஞ்சம் கூட இரக்கமோ கருணையோ இல்லை போலும். ஏனென்றால் இவர் அப்படி பழக்கமான ஒரு சூழ்நிலையில் இருந்ததில்லை என்பதுதான் நான் புரிந்து கொள்ளுகிறேன் என்றான் கிருஷ்ணன். அப்பாஜி, நரபலி கொடுக்கப்படத்தான் வேண்டுமா? இதே வார்த்தை வேற எவரேனும் சொல்லியிருந்தால் என் போர்வால் அவர்களது கழுத்தை பதம் பார்த்திருக்கும் என கோபத்தோடு அப்பாஜியை பார்த்தான் கிருஷ்ணன். அந்த பார்வையை அப்பாஜிக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. எல்லோருமே ஒரு நாள் சாக வேண்டியவர்கள் தான் அப்பாஜி. நீங்களும் சரி, நானும் சரி. இறைவனாய் பார்த்து அழைக்கும் பொழுது அது இயற்கை மரணமாக அல்லவா அமைய வேண்டும். கடவுள் செய்ய வேண்டிய காரியத்தை நாம் செய்ய வேண்டாம் என்றான் கிருஷ்ணன்.
கிருஷ்ணனின் கோபத்தால் வெளிப்பட்ட அந்த வார்த்தைகளை கேட்டு அப்பாஜியின் உடலும் மனமும் நடுங்கத் தொடங்கியது. நீ சொல்வது ரொம்பவும் சரி கிருஷ்ணா என்று பின்னால் இருந்து திடீரென்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. அதை கேட்ட கிருஷ்ணன் திரும்பி பார்த்தான். அவனை கண்டதும் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனான் கிருஷ்ணன். தாயே, தாங்களா என்று ஓடி சென்று கட்டி அணைத்து கொண்டான் தன் தாயே. ஆம், கிருஷ்ணனின் தாய் ராணி நாகலாதேவி தான் அங்கே நின்று கொண்டிருந்தார். இதனுடைய அடுத்த தொடர் அடுத்த நிலைக்கு. அதுவரை நீங்கள் காத்து.